Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரி போன்ல பேசுற விஷயத்த மலரு பார்த்தா கேட்டுறாங்க. மலரு கேட்டதுமே மலருக்கு பதட்டமாக ஆரம்பிச்சிருது. சி, இவ இவ்வளவு கேவலமான பொம்பளையா, ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணுன்னு கூட பார்க்காம அவளை கொல்றதுக்காக இவ்வளவு துணிஞ்சிட்டாளே, இவளை சும்மா விடக்கூடாது, இவளை பத்தி கண்டிப்பா பெரிய மாமா கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மலரு பார்த்தா படபடன்னு ஓடியாரவும் இத பார்த்தா தமிழ் பாக்குறாங்க. அக்கா அக்கா இல்லைங்க, எங்க இப்படி இவ்வளவு வேகமா போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், தமிழ் தமிழ் நீ இன்னைக்கு எங்கேயும் போக கூடாது தமிழ் அப்படின்னு சொல்லி மலரு சொல்லவும், எங்கேயும் போக கூடாதா, நானும் அவரும் பழமுதிர்ச்சோலை போகணுக்கா, இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஈஸ்வரியத்தை வேலை கொடுத்தாங்க, அந்த வேலை கோயில்ல போய் கொடுக்கணும்ல, நானும் அவரும் தானே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஐயோ தமிழ் நீயும் மாமாவும் போகவே கூடாது, உன்னை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், கொலை பண்றதுக்கு முயற்சி பண்றாங்களா, என்னக்கா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், ஆமா தமிழ், உன் உசுருக்கு பெரிய ஆபத்து இருக்கு, நீ இன்னைக்கு எங்கேயும் போக கூடாது, அதுவும் உன் உசுருக்கு சாதாரண ஆபத்து கிடையாது, உன் உசுரோட சேர்த்து உன் வயிற்றுல வளர பிள்ளைக்கும் தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலர் சொல்லவும், அக்கா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் உசுருக்கு ஆபத்தா, யாரால ஆபத்து அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், என்ன தமிழ் உன் உசுருக்கு ஆபத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு இவ்வளவு அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மலரு கேட்கவும், அக்கா ஏன் உசுருக்கு எப்படி ஆபத்தாகும், நான் அவர் கூட தானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், ஐயோ தமிழ் இதை நான் எப்படி சொல்லுவேன், சரி நான் வெளிப்படையாவே சொல்லிடுறேன் தமிழ், இப்ப ஈஸ்வரி அத்தை யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன், உன்னுடைய கதையை முடிக்க சொல்றதாவும் உன்னுடைய உசுர் எடுக்க சொல்றதாவும் அவங்க யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க, நீயும் மாமாவும் பழமுதிர்ச்சோல போற விஷயத்தையும் அவங்க போன்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, வேணாம் தமிழ் இன்னைக்கு நீ எங்கேயும் போகாத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மலரு பார்த்தா கதறவும், அவங்களால என்னை என்ன பண்ணிட முடியும், நான் அவர் கூட தானே போறேன், அவங்க என்ன என்னை பண்ணணும்னு நினைச்சாலும் அவங்களால ஒண்ணும் முடியாது, என் கூட அவர் இருக்காரு, அவர் இருக்கிற எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், ஐயோ உன்னோட சேர்த்து மாமாவுடைய உசுருக்கு ஆபத்தாயிருச்சுன்னா அதுக்கு நீங்க எங்கேயும் போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது தானே, வேணாம் தமிழ் நான் சொன்னா கேளு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மலரு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க. அக்கா அவங்க அப்படி பண்ணா என்னுடைய மாமனார் ராஜாங்கம் அவங்கள சும்மா விட்டுருவாரா, அவங்களுக்கு அந்த பயம் இருக்கும் தானே, அவங்க எப்படிக்கா என்ன கொலை பண்ண, என்னக்கா நீங்க வேற ஏதாவது காதுல கேட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் நம்பாம இருக்கவும், தமிழ் ஓ வயித்துல வளர பிள்ளை மேல சத்தியமா சொல்றேன் தமிழ் நீ போகாத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மலர் அழுக ஆரம்பிக்கவும், அக்கா அக்கா நீங்க ஏன் இப்படி எல்லாம் அழுதுகிட்டு இருக்கீங்க, நீங்க சொல்றது எனக்கு புரியுது, ஆனா நான் போக முடியாதுன்னு சொன்னா ஈஸ்வரியத்தைக்கு சந்தேகம் வராதா, நீங்க போன்ல பேசுறது வேற கேட்டேன்னு சொன்னீங்க, அவங்க எப்படினாவது கட்டாயப்படுத்தியாவது அனுப்பி வைக்கத்தான் செய்வாங்க, இந்த விஷயத்த வீட்டுல இருக்கிற யாருகிட்ட சொன்னாலும் கண்டிப்பா நம்ப மாட்டாங்க, அதுக்கு ஈஸ்வரியத்தை ஒரு பெரிய நாடகத்தையே நடத்திடுவாங்க, அதுக்கு நானும் அவருமே கோயிலுக்கு போயிட்டு வந்துரும், எங்களுடைய பாதுகாப்பை நான் பாத்துக்கிறேன், நீங்க அதான் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் வேணாம் தமிழ் போக வேணாம் அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், அக்கா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேது கூட பழமுதிர்ச்சோலை கோயிலுக்கு கிளம்பிடுறாங்க. சேதுவும் தமிழும் கார்ல போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தா தமிழ் ஒரு முக்கியமான விஷயத்த பண்ணிடுறாங்க.
இந்த மாதிரி மலரக்கா சொல்றாங்கன்னா கண்டிப்பா எனக்கும் அவருக்கும் ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கும். அதனால கார்ல ஜிபிஆர்எஸ் வச்சிடணும். கார் எங்கெங்க போகுது, என்னென்ன ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லா லொக்கேஷனும் ஜிபிஆர்எஸ்ல கலெக்ட் ஆயிரும். அப்ப நம்ம இதுக்கு முன்னாடி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடணும். போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டா எல்லா விஷயமும் சரி வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா போலீஸ்க்கு ஃபோன் பண்றாங்க. சார், இந்த மாதிரி என் பேரு தமிழ்ச்செல்வி, நானும் என்னுடைய கணவர் சேதுவும் பழமுதிர்ச்சோலை கோயிலுக்கு போறோம். நான் அமைச்சருடைய மருமக தான் பேசுறேன். எங்களுடைய உசுருக்கு ஆபத்து இருக்கிறதா எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அதன் அடிப்படையில எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு தேவை. என் கார்ல ஜிபிஆர்எஸும் வச்சிருக்கேன். நாங்க கோயிலுக்கு போயிட்டு வீடு திரும்புற வரைக்கும் எங்களுடைய உசுருக்கு நீங்க தான் பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ பார்த்தா போலீஸ் கிட்ட பேசுறாங்க. அப்பதான் போலீஸும், நீங்க அமைச்சர் ராஜாங்கத்தோடைய மருமகளா பேசுறீங்களா? சரி மேடம், உங்களுடைய உயிருக்கு நாங்க பாதுகாப்பு தரோம். நீங்க எத்தனை மணிக்கு கோயிலுக்கு கிளம்புறீங்க? உங்களுடைய டைமிங்ல இருந்து எனக்கு எல்லா விவரத்தையும் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் கேட்கவும் தமிழை பார்த்தா எல்லா விவரத்தையும் கொடுக்குறாங்க. அந்த தைரியத்துலதான் தமிழ்ச்செல்வி பார்த்தா கார்ல ஏறிறாங்க. தமிழும் சேதுவும் கார்ல போய்கிட்டு இருக்காங்க. போற வழியில பார்த்தா சேது வர காருக்கு முன்னாடி ஒரு ஆளு படுத்து கிடக்காரு. யார் இவரு? என்னங்க யார் இவரு மயங்கி கிடக்காங்களோ, போய் என்னன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி தமிழும் ஒரு பக்கம் சொல்ல, சேதுவும் பார்த்தா காரை விட்டு கீழே இறங்கி வந்து பாக்குறாரு. யாரோ மயங்கி கிடக்காங்க. என்னங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அவங்கள உசுப்பவும், அந்த ஆளு பார்த்தா எந்திரிச்சு சேதுவை கட்டையை வச்சு அடிக்கவும், கட்டையை வச்சு அடிச்சதுல சேது பார்த்தா மயங்கிறாரு. உடனே பார்த்தா நாலஞ்சு ரவுடிக எந்த பக்கமும் இருந்து வந்து தமிழ்ச்செல்வியை காரோட கடத்திட்டு தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டும் போயிடறாங்க. சேது பார்த்தா இங்க வழியில மயங்கி கிடக்காரு. அக்கம் பக்கத்துல இருக்கிற ஆட்கள்லாம் பார்த்தா ஓடியாராங்க. ஓடியாந்து சேதுவை பார்த்தா இங்க தண்ணியெல்லாம் தெளிச்சு சேதுவை எழுப்புறாங்க. சேது பார்த்தா பதறிக்கிட்டு கிடக்காரு. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது கடந்து பதறாரு. ஒரு பக்கம் பார்த்தா தமிழையும் காணா காரையும் காணா. சேதுக்கு பதட்டம் ஆயிருது. வேகமா பார்த்தா சேது வீட்டுக்கு ஓடியாராரு. அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது கடந்து பதறவோ இங்க தலையில ரத்தத்தோட பார்த்தா சேது ஓடியாரதை பார்த்து அப்பத்தா மோகனா வீட்டுல இருக்கிற எல்லாருமே கடந்து பதறிக்கிட்டு கிடக்காங்க. ஐயா சேது என்னையாச்சு என்னையாச்சு, தலையில வேற ரத்தம் வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ராஜாங்க அப்பத்தா எல்லாரும் கேட்கவும், அப்பா அப்பா தமிழ் செல்வியை கடத்திட்டாங்கப்பா, நானும் தமிழை கார்ல போய்கிட்டு இருந்தால போற வழியில இந்த மாதிரி என்னை மடக்கிட்டு தமிழ் செல்வியை கடத்திட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா சேது கடந்து பதறவும் அப்பதான் மலருக்கே தோணுது, ஐயோ போச்சு, நான் நினைச்சது கேட்டது எல்லாம் உண்மை ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலரு பார்த்தா கடந்து பதறிக்கிட்டு இருக்காங்க. மாமா இதுக்காகத்தான் மாமா நான் தமிழ போக வேணாம் போக வேணாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், ஆமா மாமா இதுக்கெல்லாம் காரணம் ஈஸ்வரி அத்தை தான். ஈஸ்வரி அத்தை ஒருத்தவங்க கிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன். தமிழ் செல்வியோடைய உசுரை எடுக்க சொல்ல, தமிழ் செல்வியோடைய கதையை முடிக்கவும் தமிழ் செல்வியோடைய உசுரை எடுக்க சொல்லி அவங்க ஒருத்தவங்க கிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலரு சொல்லவும் உடனே கடந்து ஈஸ்வரி கடந்து அப்படியே பதற ஆரம்பிக்குது. ஐயோ அடியே என்னடி ஏமல எப்படி பழிய தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க? ஐயோ மாமா இவ சொல்ற மாதிரி எனக்கு எதுவுமே தெரியாது மாமா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. என்ன என்னை பிடிக்காதுன்றதுக்காக இந்த வீட்டை விட்டு என்னை துரத்தலான்றதுக்காக இப்படி ஒரு பழியத்துக்கு என் மேல போறியா? ஐயோ சாமி சத்தியமா எனக்கு தெரியாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா மொத்தமா நாடகம் ஆடுது. அப்பதான் மலரு, இல்ல மாமா இவங்க சொல்றது எல்லாமே பொய், நான் சொல்றதுதான் உண்மை, இவங்க ஒருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன் மாமா, இதுதான் மாமா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மலரு சொல்லவும் ராஜாங்கத்துக்கு பார்த்தா யாரு சொல்றதை நம்புறதுனே தெரியல. அப்பா இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, வாங்க போலீஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா வேகமா போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி வரவும் போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்தா ஏற்கனவே தமிழ்செல்வி தகவல் சொல்லியிருப்பாங்க. சார் நீங்க சொல்றதுக்கு முன்னாடி உங்களுடைய மனைவி அவங்களுடைய உசுருக்கு ஆபத்து இருக்கிறதாவும் அவங்க எங்களுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க சார். அவங்க கார்ல ஜிபிஆர்எஸும் வச்சிருக்காங்க, அந்த ஜிபிஆர்எஸ் ட்ரேஸ் பண்ணி கார் எந்தெந்த லொகேஷன் போகுதுன்னு உங்களுடைய மனைவியை ஈஸியா கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸும் சொல்லவும் அப்பதான் சேதுவுக்கு தெரியுது, அப்ப மலரு சொன்னது ஏன் உண்மையா இருக்கக்கூடாது? அப்ப மலரு சொன்னது உண்மைனா தமிழை கொல்ல பார்த்தது ஈஸ்வரி சின்னம்மா தானா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு தோணுது. இங்க ராஜாங்கமும் சேதுவும் பார்த்தா மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. போலீஸும் பார்த்தா அந்த காரோடைய லொகேஷனை ட்ரேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சார் அந்த காரு ஒரு பர்டிகுலரான இடத்துல நிக்குது, அந்த இடத்துக்கு போனோம்னா உங்களுடைய மருமகளை கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா அந்த இடத்துக்கு ராஜாங்கம் சேது போலீஸ் எல்லாரும் போறாங்க. அந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க. அங்க தமிழ்ச்செல்வியை காணா, காரு மட்டும் நிக்குது. அப்பா தமிழுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, மலரும் வீட்டுல ஈஸ்வரி சின்னம்மான்னு தான் சொன்னான், அப்ப ஈஸ்வரி சின்னம்மா தான் இதுக்கு காரணமா இருக்கணும், தமிழ் எங்க இருக்கான்ற விஷயம் கண்டிப்பா ஈஸ்வரி சின்னம்மாக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னையா சேது சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேக்குறாரு. ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் ராஜாங்கம் பார்த்தா வீட்டுக்கு வராங்க. சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா கத்தவும் உள்ள இருந்து பதறிக்கிட்டே பார்த்தா ஈஸ்வரி ஓடியாரவும், சொல்லுங்க சின்னம்மா என் பொண்டாட்டி தமிழ்ச்செல்வியை எங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், என்னையா சேது நீ என்னைய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க, அந்த மலர் சொன்னான்றதுக்காக என்னைய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கியா? இல்ல நான் சந்தேகம்லாம் படல, உறுதியாவே சொல்றேன், தமிழ்ச்செல்வியை கொலை பண்ண பார்த்ததும் தமிழ்ச்செல்வியை கடத்தினதும் நீங்க தான், தமிழ்ச்செல்வி எங்க இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா இங்க ஈஸ்வரியோடைய கழுத்தவே பிடிச்சி நெரிக்க போறாரு. ஐயோ சேது எனக்கு எதுவும் தெரியாது சேது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி கடந்து பதறவும், சொல்லுங்க சினிமா உண்மையை சொல்லுங்க, நீங்க மட்டும் சொல்லலைன்னு வைங்க இங்கேயே உங்களை கழுத்து நெரிச்சு கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கொலை வரியில இருக்காரு. ஐயோ சேது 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 விட்டு சேது நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கடந்து அப்படியே மூச்சு திணறவும், சொல்லு என் பொண்டாட்டி தமிழ்ச்செல்வி எங்க, அவளை கொலை பண்ண பாக்குறதுக்கு நீ யாரு, அவளை கொல்ற அளவுக்கு உனக்கு என்ன அவ துரோகம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பயங்கரமா கோபப்படுறாரு.